தேவேந்திரகுல வேளாளர் நலக்கட்டணை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் பாபநாசத்தில் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தலைவர் ஆர். ஜெயவேல் தலைமையிலும் ஒருங்கிணைப்பாளர் தங்க கண்ணதாசன் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உறுப்பினர்கள் வக்கீல் கோபு, தாமோதரன், சுரேஷ், ராஜா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்ட கூட்டத்தில் மாதாந்திர வரவு செலவு அறிக்கையை பொருளாளர் தேவராஜன் வாசித்தார். கூட்டத்தில் வரும் 15ஆம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை சார்பில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற 50 மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவது குறித்தும், ஜூலை 17ஆம் தேதி புதுடெல்லியில் நடைபெறவுள்ள தேவேந்திரகுல வேளாளர் இன சமூகத்தினரை SC பட்டியலில் இருந்து வெளியேற்ற வலியுறுத்தி நடைபெறும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்வது குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இறுதியில் அறக்கட்டளை தலைவர் ஜெயவேல் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
விழா கூட பட்டியல் நீளும் போல இருக்கு. அந்த சுரேஷ் ஒரு பட்டியல் வச்சுருக்காங்க, இவங்க ஒரு பட்டியல் வச்சுருக்காங்க. இந்த விழா நிகழ்ச்சிக்குள்ளே நிறைய பட்டியல் நீளும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இப்போ அடுத்த நிலையில் வந்து அடுத்த ஆண்டு நடத்துகின்ற பொழுது தான் இன்னும் நம்முடைய முன்னேற்றம் அல்லது வளர்ச்சி அல்லது விசாலமான பார்வை நம்ம உருவாக்கிக்கணும். இதில் ஒன்று ஒன்று நம்ம வந்து இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு ரூபாய்க்கும் நம்ம நேர்மையான கணக்கு வழக்கு வச்சுருக்கணும். ஆமாம், அதான் முக்கியமான. இந்த பணம் வந்து அவர்களுக்கு திருக்கரத்தால் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் போய் சேர்ற மாதிரியான சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்கோம். ஒரு நம்பகத்தன்மையை நம்ம வந்து அதிகரிக்கணும். ஆமாம், இதனால் நான் வந்து உண்மையில நான் பெருமை அடைகிறேன். இந்த நோட்டீஸு ஒரு பரவாயில்லையே, பாபநாசத்தில் ஒரு அறக்கட்டளை தொடங்கி இப்படி பரவாயில்லையே, பிள்ளைங்கள்லாம் நல்லா செய்கிறாங்களே.